நம்ம எல்லாருக்குமே நடிகர் சூர்யாவோட ரியல் நேம் சரவணனுங்கிறது தெரியும். எதுக்காக சிவகுமார் அவர்கள் வந்து இந்த சரவணனுங்கிற பேரை சூஸ் பண்ணாருன்னு தெரியுமா? அது ஏன் அப்படின்னா, தமிழ்ல மட்டுமல்லாம இந்திய அளவுல ரொம்ப ஒரு பழமையான ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் ஏவிஎம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ். கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல வேதாள உலகம்ங்கிற ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு டேட் வரைக்குமே ரன் ஆகிக்கிட்டு இருக்கு ஏவிஎம். இந்த ஏவிஎம் ப்ரொடக்ஷன் ஹவுஸோட ஓனர் ஏவிஎம் சரவணன் சார் வந்து இன்னைக்கு காலையில இறந்துட்டாங்க. அவங்களோட இறுதிச் சடங்குக்கு கண்ணீர் செலுத்த வந்த கண்ணீர் அஞ்சலி செலுத்த வந்த சிவகுமார் அவர்கள் வந்து, எனக்கு என்னோட உண்மையான பேர் வந்து பழனிசாமி, என்னோட பேரை சிவகுமார்னு மாத்துறதே சரவணன் சார் தான். அவரு ஞாபகார்த்தமா தான் என் மூத்த மகனுக்கு வந்து நான் சரவணன் பேர் வச்சேன், சும்மா ஒன்றும் வைக்கல, இந்த கா இவர் இவரோட பேரை நான் யோசிச்சு தான் வச்சேன் அப்படின்னு சிவகுமார் அவர்களே சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியுமா, இல்லை இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.